Hello my dear tape recorders, welcome to tape recorder. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவிதை. அதாவது என்ன தலைப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கு வா படிப்பதற்கு மட்டுமல்ல படைப்பதற்கும் அப்படிங்கிற ஒரு நார்மல் டாபிக். இது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். ஓகேவா? இதே டாபிக்ல நாம ஏற்கனவே கட்டுரையும் ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஓனாக ஒரு கவிதை அப்படிங்கிற மாதிரி ஒன்று எழுதியிருக்கேன். நார்மல் தமிழில் நார்மலாக நமக்கு புரிகிற மாதிரி எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ வாங்க கவிதைக்கு பார்த்துடலாம். பள்ளிக்கு வா படிப்பதற்கே மட்டுமல்ல படைத்திடும் மனத்திற்கும் தான். அறிவின் விதை இங்கே புதிதாய் முளைக்கும், அறம் வளர்க்கும் மனம் இங்கே மலரும். புத்தகங்களால் நுண்ணறிவு பெறுவோம், கைத்தொழிலால் உலகையே மாற்றுவோம். பள்ளிக்கு வா கற்கவும் சிந்திக்கவும் உன் கனவுகளை உருவாக்கவும். நம் கையில் கலை வளர, நம் மனதில் நன்மை மலர, பாடத்துடன் படைப்பும் உயர பள்ளிக்கூடம் தான் இடம். பள்ளிக்கு வா படிப்பதற்கும் படைப்பதற்கும் உலகம் உன்னை பாராட்டி ஒளிர வைக்கும். எழுத்து கற்றால் எண்ணங்கள் பிறக்கும், எண்ணங்கள் வழி செயல்கள் விரியும். படிக்கவா படைக்கவா பெரும் கனவுகளை உருவாக்கவா பள்ளிக்கு வா. ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த கவிதை முடிஞ்சு போச்சு. ஸோ உங்களுக்கு வந்து நார்மலாக தானே, அதாவது ஸ்கூலுக்கு எதுக்கு வரணும், அப்போ அந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா உங்களால் நினச்சதை சாதிக்க முடியும். நீங்கள் வந்து பெருசாக ஒரு விஷயம் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த சாதனையெல்லாம் உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேவா? இப்போ ரீசெண்டாக நம்மளோட சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஸ்பேஸ்க்கு போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய சாதனை அது. அவங்க இந்த மாதிரி அவங்க படித்து அவங்க வந்து அதை படைச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி படிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது ஸ்கூல், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதில் சாதிக்கிறதுக்காகவும் தான் பள்ளி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கவிதையை எழுதியிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஓனாகவே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியும் நீங்கள் எழுத முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் இதை மர்ஜ் பண்ணி எழுதிக்கோங்க. இல்லை இது போதும்னாலும் ஓகே தான். ஓகேவா? ஒரு ஒன் பேஜ் வரை எழுதலாம். இதை வச்சு கொஞ்சம் நீட்டாக அழகாக கவிதை மாதிரி ஒரு கொஞ்சம் கேப்பெல்லாம் விட்டு அழகாக எழுதுனீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ஸ்டடி ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் இந்த கவிதை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு க கவிதை, அப்புறம் கட்டுரை, அப்புறம் கதை, அப்புறம் ESSAY, இங்கிலீஷில் தமிழில் என்னென்ன வேணுமோ எல்லா ஸ்டடி ரிலேட்டடையும் நான் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, thanks for வாட்சிங் கைஸ். பாய். இந்த கவிதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸ்கூலுக்கே போகாமல் யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறது ஐயோ போருடா அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸ்கூல் வெறுமனே படிக்கிறதுக்கு மட்டும் இல்லைடா, ஸ்கூல் படைக்கிறதுக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, thanks for வாட்சிங் கைஸ். பாய்.